இறப்பு உறுதி, ஆனா அடுத்தது பிறப்பு இல்லை அப்படிங்கிறது அவங்களோட முடிவு. சமய வழிபாட்டுக்கும் சன்மார்க்க வழிபாட்டுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம்.
இரவ அங்க வந்து
இது இரவாமை, அங்க வந்து பிறவாமை.
பிறவாமை.
அதை முத்தின்னு சொல்றாங்க. ஆனா இங்க வந்து இரவாமையே எய்தினாத்த முத்தி சித்தி ரெண்டுமே.
ஆமா ஆமா.
இது இந்த இடத்துல மரணமில்லா பெருவாழ்வு இங்க லாபம்.
மரணமில்லா பெருவாழ்வு லாபம்.
ஆன்மீக லாபம்னா என்னன்னா மரணமில்லா பெருவாழ்வு.
ஆமாங்க.
மரணமில்லா பெருவாழ்வுன்னு என்னன்னா ஆன்மா, உயிர், உள்ளம். அதான் ஆன்மா, உடம்பு,
உயிர்,
இல்ல இல்ல, ஆன்மா, உயிர், உள்ளம். ஆன்மா, உயிர், அந்த உள்ளம், உள்ளமும் ஆன்மாவும் ஒன்னாயிருது.
உயிர்,
அப்ப இந்த உடம்பு, உயிர், ஆன்மா இப்படி வச்சுக்கோங்க. உடம்பு, உயிர், ஆன்மா இந்த மூன்றுமே ஒளிமயமாகிறத வந்து மரணமில்லா பெருவாழ்வு. திருப்பி சொல்லி பாருங்க. உடம்பு, உயிர், உடல்.
உடம்பு, உயிர், உடல்,
இந்த உடம்பு தான் முதல்ல சொல்லிட்டோம். உடம்பு, உயிர், ஆன்மா, இந்த மூணுமே ஒளிமயமாகும்.
ஆன்மா.
இந்த மூன்றும் ஒளி வடிவமாகிறத ஆன்ம லாபம்.
அது சொல்றீங்க.
சொல்லி.